சிவா திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய ஒன்றாம் திருமுறையில 10வது பதிகத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். அருளப்பட்ட ஸ்தலம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலைக்கு பல சிறப்புகள் இருக்கு. பல சித்தர்களை தன்னிடம் ஈர்த்த மலை, இறைவனே மலையாக இருக்கும் இடம் திருவண்ணாமலை. திருமாலும் பிரம்மாவும் அடிமுடி காண முடியாமல் சிவபெருமான் ஜோதி பிளமாக நின்ற ஸ்தலம் தான் திருவண்ணாமலை. இப்போ ஒரு சொலவடை சொல்லுவாங்க, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, chidambaram த்தை தரிசித்தால் முக்தி, காசியில் நீராடினால் முக்தி. ஆனா திருவண்ணாமலையை இருந்த இடத்துல இருந்தே நினைச்சாலே முக்தி. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த திருவண்ணாமலை இறைவனை போற்றி சம்பந்த பெருமான் பாடிய பதிகம்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிகம். இந்த பதிகத்தை எப்ப பாடினார்? அதாவது சம்பந்த சுவாமிகள் வந்து திரு அரையணி நல்லூர் அப்படிங்கிற ஊருக்கு வந்து வழிபாடு செஞ்சிட்டு இருக்காரு. அப்ப தூரத்துல ஒரு மலையை பாக்குறாரு. அங்க இருந்தவங்க கிட்ட அது என்ன மலைன்னு கேக்குறாரு. அங்க இருந்த குருக்கள் அதுதான் அண்ணாமலைங்கிறார். அதாவது அந்த காலத்துல இப்ப மாதிரி ரோடு போக்குவரத்து வசதி எல்லாம் இல்லை. அந்த மலைக்கு போறது ரொம்ப கஷ்டம். வழியில பயங்கரமான காடுகள்லாம் இருந்துச்சு. அண்ணான்னா நெருங்க முடியாததுன்னு அர்த்தம். அண்ணாமலைன்னா நெருங்க முடியாத மலை. அவ்வளவு ஈஸியாலாம் அந்த மலைக்கு போக முடியாதுங்கிற அர்த்தத்துலதான் வந்து அண்ணாமலைன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப திருஞான சம்பந்தருக்கு அந்த மலையை பார்க்கும்போது சிவபெருமானையே பார்த்த மாதிரி இருந்துதான். எப்படியாவது இந்த மலைக்கு போயே ஆகணும்னு யோசிக்கிறார். அப்ப அங்க ஒரு பையன், சின்ன பையன் வர்றான். அவன் வந்து பூக்குடலை எடுத்துட்டு வரான். அந்த கோயிலுக்கு பூ கொடுக்க வரான். அப்ப அந்த பையன் சொல்றான், சாமி அது எங்க ஊரு தான், நான் உங்களை கூட்டிட்டு போறேன்னு கூட்டிட்டு போறான். சம்பந்த சுவாமிகளும் அந்த சின்ன பையன் வழிகாட்ட பின்னாடியே போறாரு. பின்னாடியே போறவர் ஞான பிள்ளை, வழிகாட்டுறவர் சின்ன பிள்ளை. அப்ப அந்த மலையோட அழகு, இறைவனோட உருவமா தோன்றுன அந்த மலையோட காட்சி, இயற்கை எழில், இது எல்லாத்தையும் பார்த்து கண்ணால பருகி மகிழ்ந்து போற்றி இந்த திருப்பதிகத்தை பாடிக்கிட்டே போய் ஸ்தலத்தை அடைகிறாரு. அந்த பையன் கோயிலை காமிச்சிட்டு இதுதான் சாமி கோயில்னு சொல்லிட்டு மறைஞ்சு போறான். அப்பதான் வந்து திருஞான சம்பந்தருக்கு தெரியுது வந்தது சிவபெருமான்னு. ஞான பிள்ளைக்கு வழிகாட்டியா வந்த சின்ன பிள்ளை சாட்சாத் சிவபெருமான் தான். சிவபெருமானும் சம்பந்த பெருமானுக்கு காட்சி கொடுத்து மறைஞ்சிட்டாரு. இப்ப நம்ம பாட்டுக்குள்ள போவோம். உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே.
பாடல் எப்படி தொடங்குறார்? உண்ணாமலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன். உண்ணாமலை என்னும் பெயருடைய உமையுமையோடு உடன் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமான் தான் முழு முதற் பொருளானவர்னு சொல்றாரு. அவர் எப்படிப்பட்டவர்? பெண்ணாகிய பெருமான், இடப்பாகம் முழுவதும் பெண்ணாகவே காட்சியளிப்பவர். மலை, அவரது மலை திருவண்ணாமலை. திருமாமணி திகழ, அதாவது சுடர்விடும் மணிகளை தாங்கி கொண்டு என்ன வருது? மண்ணார்ந்த அருவித்திரள். மலையிலிருந்து அருவிகள் வந்து மண்ணை நோக்கி ஆர்ப்பரிச்சுக்கிட்டு பேரிரைச்சலோட வருதான். அதுல நிறைய மணிகள்லாம் வருதான். அந்த வர சத்தம், அருவி வர சத்தம் எப்படி இருக்கு? மழலை முழவதிர. அருவியோட பேரிரைச்சல் வந்து, அதாவது எப்படின்னா மழலைகள், சின்ன குழந்தைங்க புரியாம பேசுவாங்கள மழலை மொழி, அந்த மொழி மாதிரி முழவொலியும் சேர்ந்து பரசு ஒலியும் சேர்ந்து ஒலிக்கிற மாதிரி இருக்கா அந்த அருவியோட சத்தம். அண்ணாமலை தொழுவார் வினை வலுவா வண்ணம் அதுவே. இத்தனை சிறப்பு மிக்க அண்ணாமலையை தொழுபவர்களுடைய வினைகள் எல்லாம் தவறாம கண்டிப்பா நீங்கும் சொல்றார். நினைச்சாலே துன்பம் போகுங்கும் போது, முக்திங்கும் போது தொழுதால் கண்டிப்பா துன்பம் நீங்கும் இல்லையா? அடுத்த பாடல். தேமாங்கனி கடுவன் கொலவிடு, தேமாங்கனி கடுவன் கொலவிடு கொம்பொடு தீண்டி, தூமாமலை துருவல் மிசை சிறு நுண் துளி சிதற, ஆமாம்பினை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினையிலரே. இந்த பாட்டுல ஞானசம்பந்தர் வந்து திருவண்ணாமலையோட இயற்கை எழில ரொம்ப சுவாரஸ்யமா சொல்லியிருக்காரு, வர்ணிச்சிருக்காரு. எப்படி பாருங்க. தேமாங்கனி கடுவன் கொல வீடு கொம்போடு தீண்டி. கடுவன்னா ஆண் குரங்கு, அது என்ன பண்ணுது? தேமாங்கனி மாமர கிளைகள்ல வளைச்சு அதுல உள்ள மாம்பழங்களை சாப்பிடுதான். சாப்பிட்ட பிறகு அந்த வளைத்த கிளைகளை விடுதான். அப்ப அந்த கொம்புகள் வந்து வேகமா மேல போகுதான். அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னு அடுத்த வரியில சொல்றாரு. தூமாமலை துருகல் மிசை சிறுநுண்துளி சிதற. அந்த சமயம் அந்த பக்கமா தவழ்ந்து வர மழை மேகங்கள் மேல வந்து இந்த குரங்கு விட்ட கிளை வந்து போய் படுதான். அப்படி படும்போது சின்ன சின்ன மலை துளிகள் வந்து பாறையில விழுதான். தூமா மலைனா தூய்மையான கரிய மேகங்கள், துருகல்னா பாறை. அப்ப அந்த மேகங்கள் மேல படும்போது பாறை மேல மலை துளி சிதறுது. அப்ப என்ன நடக்குது? அந்த மாதிரி மலை துளி சிதறும் போது ஆமாம்பிணை அணையும் பொழில். ஆமாம்பிணைன்னா காட்டு பசுக்கள், அதுங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுதான், இந்த மழை துளியை பார்த்தோன்னே மழைதான் வந்துருச்சு போல இருக்குன்னு மரங்களுக்கு அடியில போய் நிக்கிதான். அதுதான் வந்து அணையும் பொழில், பொழில அணைஞ்சு நிக்கிது. இத்தனை சிறப்பு மிக்க அண்ணாமலையில இருக்கும் இறைவன் எப்படிப்பட்டவர்? பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினை இலரே. அவரோட அழகிய பூ போன்ற, அதாவது மாம்பூ போன்ற வீரக்கழல்களை அணிந்த சிவபெருமான் திருவடிகளை நினைச்சால் வினை இல்லாம போகும். நினைத்தாலே முக்தி தரும் தலம் தானே திருவண்ணாமலை. அதனாலதான் சம்பந்த பெருமான் சேவடி நினைவார் வினை இலரேங்கிறாரு. அடுத்த பாடல். பீலி மயில் பெடையோடுரை பொழில் சூழ்கலை முத்தம் சூழிம் மணிதரைமேல் நிறை சொரியும் விரிசாரல் ஆழிம் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வழி தொலை சேவடி தொழுவாரண புகழே. பீலி மயில் அப்படின்னா தொகைகள் உடைய மயில். அது என்ன பண்ணுது? பெடையோடு உரை பொழில் சூழ், பெண் மயிலோடு உரைகிதான் அந்த ஆண்மயில். எங்க? சோலைகள்ல. அந்த சோலைகள் சூழ்ந்திருக்கும் இடம்தான் திருவண்ணாமலையாம். கலைமுத்தம் சூழிமணி தரைமேல் நிறை சொரியும். கலைனா மூங்கில். அப்ப மூங்கில்கள் எப்படி இருக்கு? சூழ் கொண்டு இருக்கான். அப்ப அதுல இருந்து உதிர்க்கும் முத்துக்கள் வந்து தரை மேல நிறைந்து கிடக்கான். அதான் சூழிமணி. சூழிமணினா அந்த மூங்கில் சூழ் கொண்டிருக்கும், அதுல இருந்து விழும் முத்துக்கள். விரிசாரல் ஆழி மலை தவழும் பொழில். ஆழின நீர்த்துளி. அப்ப விரிசாரல் விரிந்த மலைப்பகுதிகள்ல நீர்த்துளிகளோடு கூடிய மலை மேகங்கள் தவழ்ந்துகிட்டு இருக்கான். அத்தகைய பொழில்களை உடையது திருவண்ணாமலை. அதான் ஆழி மலை தவழும் பொழில். திருவண்ணாமலையோட இயற்கை எழில எவ்வளவு அழகா பாடியிருக்காரு. அண்ணாமலை அண்ணல், அந்த அண்ணாமலை இறைவனை காலன் வழி தொலை சேவடி தொழுவாரண புகழே. காலன்னா யமன், வலின வலிமை, அவரோட வலிமை, தொலை அழிப்பது, சேவடி சிவந்த அடி. இப்ப வரியோட முழு அர்த்தத்தை பார்ப்போம். அதாவது மார்க்கண்டேயனுக்காக சிவபெருமான் என்ன பண்றாரு? யமனை வந்து தன்னோட திருவடியால உதைச்சு அவரோட வலிமையை அழிச்சு தன்னோட அந்த அப்படிப்பட்ட சிவபெருமானோட சேவடி சிவந்த அடிகளை தொழுபவர்கள் புகழ் பெறுவர்ங்கிறாரு. இப்ப நாலாவது பாடல். உதிரும் மயிரிடு வெண்தலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி உணலாகவும் எருதேறுவதல்லால் முதிரும் சடை இளவெண் பிறை முடிமேல் கொள அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே.
உதிரும் மயிர் இடு வெண்தலை கலனா, அதாவது பிரம்மாவோட வெட்டப்பட்ட தலை. சிவபெருமான் பிரம்மாவோட 5 தலையில ஒரு தலை வெட்டினார் இல்லையா, அந்த தலைய அது வந்து காஞ்சு வத்தி போயிருக்கான், மயிர் நீங்கி இருக்கான். அந்த மயிர் நீங்கின வெண்மையான தலை ஓட்டை சிவபெருமான் பாத்திரமா கொண்டு என்ன பண்றாரு? உலகெல்லாம் எதிரும் பலி உணவாகும். உலகெல்லாம் திரிந்து பலி ஏற்று, அதாவது பிச்சை ஏற்றாராம். எப்படி எதிரும் பலின்னா, அதாவது இவர் போய் பிச்சை வாங்க போகல, வந்து இடப்படும் பிச்சை. இவர் அதாவது எதிரும் பலின்னா என்ன அர்த்தம்னா, பிச்சை ஏற்பவர்கள் வந்து அவங்க யாசிக்க மாட்டாங்க. தெருவுல போகும்போது பெண்கள் தாமாகவே வந்து உணவு கொடுப்பதுதான் எதிரும் பலி. சிவபெருமானும் பிரம்ம கமாலத்தை பாத்திரமா எடுத்துக்கிட்டு உலகமெல்லாம் திரியும் போது மக்கள் வந்து அவர்களாகவே வந்து கொடுக்கும் பலியை பிச்சை உணவாக ஏற்றுக்கொண்டவர் தான் சிவபெருமான். எருதேறுவது அல்லால், எருதின் மீது ஏறி வருகிறார். முதிரும் சடை இளவெண்பிறை முடிமேல் கொல, அவரோட முதிர்ந்த சடையில வெண்பிறையை சூடி உள்ளவர். அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே. அவர் திருவடிகள்ல அதிரும் வீர கழல்கள் உள்ளது. அவருக்கு உரிய இடம் திருவண்ணாமலை. அதான் அதிரும் கழல், அதிரும் வீரக்கழல்களை அணிந்தவர் எம்பெருமான். இப்ப ஐந்தாவது பாடல். மரவம் சிலை தரளம் மிகுமணி உந்து வெள்ளருவி அரவம் செய்ய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல் உரவம் சடை உளவும் புனல் உடனாவதும் ஓரார் குரவம் கமல் நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே. மரவம் அப்படின்னா வெண் கடம்ப மரம், சிலைனா சிலை மரம், தரளம்னா முத்து, மணினா ரத்தினம், உந்து வெள்ளருவி உந்தி கொண்டு, அதாவது தள்ளி கொண்டு ஓடும்போது ஓடி வரும்போது தள்ளி கொண்டு இதெல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வரும் வெண்மையான அருவி. அரவம் செய்ய, அந்த அருவி வந்து ஆரவாரம் செய்யுதான். முரவம் படு, எது மாதிரி ஆரவாரம் செய்யுது? பறை மாதிரி. அப்ப அதாவது கடம்ப மரம், சிலை மரம், முத்துக்கள், ரத்தினங்கள் இது எல்லாத்தையும் உந்தி கொண்டு வரும் வெண்மையான அருவிகள் வந்து பறை மாதிரி ஆரவாரம் செய்யும் திருவண்ணாமலையில் விளங்கும் சிவபெருமான். அவர் எப்படிப்பட்டவர்? உரவம் சடை உளவும் புனல் உடன் ஆவதும் ஓரார். உரவம் சடை உளவும், அதாவது இங்க உரவம்ங்கிறது பாம்பு, சடையில வந்து பாம்பையும் புனல்னா கங்கையையும் ரெண்டும் வந்து அவரோட சடையில உளவுதான். அதை வந்து ஓராமல், ஓரார்னா அதாவது எந்த செயலையும் காது கொடுத்து கேட்காதது. இங்க வந்து எப்படி எடுத்துக்கணும்னா கண்டுக்காம. எதுக்கு கண்டுக்காம? அதாவது ஒரு பக்கம் பாம்பு இருக்கு, இன்னொரு பக்கம் கங்கை இருக்கு, ரெண்டும் ஓடிக்கிட்டு இருக்கு தலையில, அதை கண்டுக்கல. ஆனா என்ன பண்றாரு? குரவம் கமல் நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே. குரவம்னா குராப்பு, புல்குதல்னா தழுவுதல். யார தழுவுறாரு? குராப்பு மனம் கமலும் மென்மையான கூந்தலை உடைய உமையம்மையை தழுவுதல், அதாவது தழுவுதல் நன்றோன்னு கேட்கிறாரு. சடையில போய் இப்படி பாம்பையும் கங்கையும் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆனா வந்து உமையம்மைய வந்து இப்படி தழுவிக்கிட்டு இருக்கீங்களே, இது தகுமான்னு வினா எழுப்புறாரு. இப்ப ஆறாவது பாடல்.
பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர் கடல் நஞ்சை பருகுந்தனை துணிவார் பொடி அணிவார் அது பருகி கருகும் மிடருடையார் கமழ் சடையார் கழல் பரவி உருகும் மனமுடையார் தமக்குரு நோய் அடையாமே. பெருகும் புனல் அண்ணாமலை, பெருகி வரும் அருவி நீரை உடைய திருவண்ணாமலையில் வீற்றிருப்பவர் சிவபெருமான். அவர் எப்படிப்பட்டவர்? பிறைசேர் கடல் நஞ்சை பருகுந்தனை துணிவார். பிறைச்சந்திரன் தோன்றிய பாற்கடல், பாற்கடல்ல தான் பிறைச்சந்திரன் தோன்றுச்சான். அந்த பாற்கடலில் உருவான நஞ்சை பருகும் துணிவுடையவரான் சிவபெருமான். கொடி அணிபவர், திருநீற்றை அணிந்திருப்பவர். அது பருகி கருகும் மிடர் உடையார். அந்த பாற்கடல்ல வந்த நஞ்சை உண்டதால் கருமையான கழுத்தை உடையவர். மிடருன கழுத்து. கமல் சடையார், மணங்காமலும் சடைமுடியை உடையவர். அவரோட கழல் பரவி உருகும் மனமுடையார் தமக்கு ஒரு நோய் அடையாரே. இவ்வளவு சிறப்புமிக்க சிவபெருமானின் கழல்களை பரவி புகழ்ந்து, பரவினா புகழ்தல்னு அர்த்தம், புகழ்ந்து உருகும் மனமுடையவர்களுக்கு எந்த நோயுமே வராதுங்கிறார். இப்ப ஏழாவது பாடல். கரிகாலன குடர்கொள்வன கழுதாடிய காட்டில் நரியாடிய நகுவெந்தலை உதையுண்டவை உருள எரியாடிய இறைவர்க்கிடம் இனவண்டிசை முரல அரியாடிய கண்ணாலொடும் அண்ணாமலை அதுவே. முதல் வரியில என்ன சொல்றாரு? கரிகாலன குடர்கொள்வன கழுதாடிய காட்டில், கழுதுன்னா பேய், சுடுகாட்டுல கரிந்து போன கருப்பா போன கால்களையும், எரிஞ்சு போச்சுன்னா கருகி போயிரும்ல, அந்த மாதிரி கால்களையும் உடலை புடுங்கி திங்கிற தன்மையும் உள்ள பேய்கள் நடமாடுதான். நரியாடிய நரிகள் விளையாடுதான். அது எப்படி விளையாடுது? நகுவெந்தலை உதையுண்டவை உருள, வெண்மையான தலை ஓடுகள், அந்த நரி வெண்மையான தலை ஓடுகளை உதைச்சு விளையாடுது. அப்படிப்பட்ட சுடுகாட்டுல சிவபெருமான் என்ன பண்றாரு? எரியாடிய இறைவர்க்கு இடம். சிவபெருமான் கையில அனல் ஏந்தி தீ ஏந்தி ஆடுறாராம் அந்த இடுகாட்டுல. அவரோட இடம் அந்த இடுகாடு. இனவண்டு இசை முரல, வண்டு கூட்டங்கள் இசை பாடுதான். அரியாடிய கண்ணாலோடும் அண்ணாமலை அதுவே. அரினா செவ்வரி, செவ்வரி ஓடிய கண்களை உடைய உமையம்மையோடு எழுந்தருளி இருக்கும் இடம்தான் திருவண்ணாமலைங்கிறார். இப்ப எட்டாவது பாடல். ஒளிரு புலி அதலாடையன் உமையஞ்சுதல் பொருட்டால் பிளிரு குரல் மதவாரணம் வதனம் பிடித்துரித்து வெளிரு பட விளையாடிய விகிர்தன் ராவணனை அலறுபட அடர்த்தானிடம் அண்ணாமலை அதுவே.
ஒளிரு புலி அதல் ஆடையன். அதல்னா சுருங்கிய தோல், அதாவது ஒளிருகின்ற புலியின் சுருங்கிய தோலை ஆடையாக உடுத்தியவர் சிவபெருமான். உமை அஞ்சுதல் பொருட்டால், உமையம்மை அஞ்சுமாறு என்ன செய்யறாரு? பிளிறு குரல் மதவாரணம் வதனம் பிடித்து உரித்து, பிளிரும் குரலுடைய மதம் பொருந்திய யானையின் வதனத்தை, அதாவது தலையை பிடித்து அதன் தோலை உரித்து என்ன பண்றாரு? வெளிறுபட விளையாடிய விகிர்தன். வெளிறுனா வெள்ளைன்னு அர்த்தம். அதாவது வெள்ளந்தியா கபடமில்லாம விளையாடிய விகிர்தன் சிவபெருமானா. ராவணனை அலறுபட அடர்த்தான் இடம் அண்ணாமலை அதுவே. அலறுபடனா ரத்த வெள்ளத்துல, அதாவது ராவணனை அந்த கைலாய மலையின் கீழ் நசுக்கி ரத்த வெள்ளத்துல அடர்த்தியவர் சிவபெருமான். அவருடைய இடம்தான் திருவண்ணாமலைங்கிறாரு. ஒன்பதாவது பாடல். விளவார்கனி படநூறிய கடல் வண்ணனும் வேத கிளதாமரை மலர் மேல் உரை கெடுயில் புகழோனும் அளவா வனமழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளரா முளை முறுவல் உமை தலைவன் அடிசரணே. விளவார் கனி படநூறி கடல் வண்ணனும். விளவுன விளாமரம், அதாவது விளாமரத்துல கனியாக தொங்கிய அரக்கன் யாரு? கபித்தன். அந்த அரக்கனை கொன்ற கடல் வண்ணனாகிய திருமால். இது வந்து கிருஷ்ணாவதாரத்துல நடந்த நிகழ்வு. கிருஷ்ணனை கொல்ல கம்சன் வந்து அரக்கர்களை அனுப்பும் போது ஒரு அரக்கன், அதாவது கபித்தன் வந்து விளாமரமா நின்னு கொல்ல முயற்சி பண்றான். அந்த நிகழ்வை தான் இங்க சொல்றாரு. திருமாலோட அவதாரம் தானே கிருஷ்ணர், அதனாலதான் விளவார் கனி படநூரி கடல் வண்ணனும் வேத கிளர் தாமரை மலர்மேல் உரை கேடில் புகழோனும். இங்க பிரம்மாவை சொல்றாரு. கேடில் புகழோன்னா அழியா புகழ் பெற்ற பிரம்மா. வேத கிளர் தாமரை மலர் மேல் உரை பிரம்மன், அதாவது நீரில் கிளர்ந்து தோன்றிய தாமரை மலர் மேல் உரையும் அழியா புகழ் பெற்ற பிரம்மாவும், அதாவது திருமாலும் பிரம்மாவும். அளவாவனம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல். அளவாவனம் அளந்தறிய முடியாதபடி, திருமாவும் பிரம்மாலும் அளந்தறியாதபடி நெருப்பு வடிவாக நின்ற சிவபெருமான். தளரா முளை முறுவல் உமை தலைவன் அடிசரணே. தளராத முளைகளையும் மலர்ந்த சிரிப்பையும் உடைய உமையம்மையின் கணவனாகிய சிவபெருமானின் திருவடிகளை நமக்கு சரணாகதியான இடமாகும். அவரோட திருவடிகள் தான் நமக்கு சரணாகதி. இப்ப 10வது பாடல். வேர்வந்துர மாசூதர வெயில் நின்றுழல்வாரும் மார்பம் புதை மலி சீவரம் மறையா வருவாரும் ஆரம்பரம் உரை கொல்லன்மின் அண்ணாமலை அண்ணல் கூர்வெண் மழுப்படையான் நல்ல கழல் சேர்வது குணமே. வேர் வந்து உற உடலில் வேர்வை தோன்றியும், மாசூர் தர வெயில் நின்று உழல்வாரும் அழுக்கடையும்படி வெயிலில் நின்று உழல்கின்ற, வெயில்ல நிற்கும் போது வேர்வை வருதான், அழுக்காகுதான், அப்படிப்பட்ட சமணர்களும் மார்வம் புதை மலி சீவரம் மறையா வருவாரும்.
மார்வம் புதை, மார்பு புதைகின்ற, அதாவது தெரியாத வண்ணம் ஆடை உடுத்திய சாக்கியர்களும், மலி சீவரம், சீவரம்னா ஆடை, மார்பு ஆடை உடுத்திய சாக்கியர்களும் புத்தர்களும், ஆரம்பர்தம் உரை கொல்லன்மின், ஆரம்பவாதிகளான தார்க்கீகர்களும் கூடும் உரைகளை ஏற்காதீர்கள், கொல்லன்மின்கிறார். கூர்வெண் மழுப்படையான் யாரு? கூர்மையான வெண்ணிற மழுவாயுதத்தை கொண்டிருக்கும் சிவபெருமான். அவருடைய கழல்களை, நல்ல கழல் சேருவது குணமே, அவருடைய நன்மை தரும் திருவடிகளை அடைதலே மேலான குணம்ங்கிறாரு. கடைசி பாடல். வெம்புந்திய கதிரோன் ஒளி விலகும் விரிசாரல் அம்புந்தி மூயையில் எய்தவன் அண்ணாமலை அதனை கொம்புந்துவ குயிலாழுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. வெம்புந்திய கதிரோன், வெம்மையான வெப்பம் தரக்கூடிய கதிரவன் என்ன பண்றாரு? வெம்புந்திய கதிரோன் ஒளி விலகும் விரிசாரல், அதாவது அந்த கதிரவன் வந்து திருவண்ணாமலையை தாண்டி செல்றாரு. திருவண்ணாமலையை தாண்டாம விலகி செல்றாரு. ஏன்? அந்த மலைதான் வந்து இறைவனோட திருமேனி, அதனால மலையை தீண்டி பலி ஏத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த கதிரவன் வந்து விலகி செல்லுதான். அதான் வெம்புந்திய கதிரோன் ஒளி விலகும் விரிசாரல், விரிசாரல்னா மலை. அம்புந்தி மூயையில் எய்தவன், அதாவது சிவபெருமான் அம்பை செலுத்தி முப்புறங்களையும் எரித்தவர். அவர் எழுந்தருளி இருக்கும் இடம் திருவண்ணாமலை. கொம்புந்துவ, கொம்பு என்னும் வாத்தியங்கள், அந்த வாத்தியங்கள் ஒலிக்கப்படுதான். அதை கேட்டு குயில் ஆளுவ, குயில்கள் வந்து எதிர்குரல் வந்து எழுப்புதான். குளிர்காழியுள் ஞான சம்பந்தன், குளிர்ந்த சீர்காழியுள் பிறந்த ஞான சம்பந்தன் தமிழ் வல்லவர் அடிபேணுதல் நலமே. திருஞான சம்பந்தர் பாடிய இந்த தமிழ் பாடல்கள் பத்தையும் பாட வல்லவர்களின் திருவடிகளை வணங்குவது சிறந்த தவமாகும். சிவபெருமான வணங்கினா நல்லதெல்லாம் கிடைக்கும்னு சொன்னாரு. கடைசியில வந்து இந்த பாட்டெல்லாம் பாடக்கூடியவங்களோட திருவடியை வணங்கினாலே சிறந்த தவம்னு சொல்லி முடிக்கிறாரு. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.